வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். தேங்காய் எண்ணெயின் விலை அதிகரிப்பு. 28ஆம் தேதி முதல் 65 மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடை. லெபனான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் 569 பேர் பலி. நியூசிலாந்து அணிக்கு எதிரான இலங்கை குழாம் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலை 100 ரூபாவினால் அதிகரித்துள்ளது. முன்னதாக தேங்காய் எண்ணெயின் விலை 610 ரூபாவாக இருந்தது. எவ்வாறாயினும் தற்போது ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயின் விலை 700 முதல் 800 ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாக தேங்காய் எண்ணெய் வர்த்தகர்கள் மற்றும் நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். திருத்தப் பணிகள் காரணமாக பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் நீர் வெளியேற்றப்பட உள்ளதால் எதிர்வரும் 28ஆம் தேதி முதல் 65 மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் 28ஆம் தேதி நள்ளிரவு 1 மணி முதல் எதிர்வரும் 30ஆம் தேதி மாலை 6 மணி வரையிலான காலப்பகுதியில் மத்திய மாகாணத்தில் பல இடங்களில் நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்பட உள்ளது. அதற்கமைய கண்டி மாநகர சபை, கரிஸ்பத்துவ, பூஜாபிட்டிய, பாததும்பர மற்றும் அக்குரணை ஆகிய பிரதேசங்களில் நீர் விநியோக தடை அமுல்படுத்தப்பட உள்ளது. திருத்தப்பணிகள் காரணமாக பொல்கொல்ல நீர் தேக்கத்தின் நீர் வெளியேற்றப்பட உள்ளதால் எதிர்வரும் 28ஆம் தேதி முதல் 65 மணித்தியாலத்திற்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் குண்டசாலை பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட ராஜவலை, ஸ்ரீமல்வத்த, அமுனுகம, கந்தானவல மற்றும் மாவத்தகம ஆகிய பகுதிகளிலும் குறித்த காலப்பகுதியில் நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். லெபனான் முழுவதும் இஸ்ரேல் மேற்கொண்ட குண்டு தாக்குதலில் சுமார் 569 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் தாக்குதல் காரணமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் லெபனானின் தெற்கு பகுதியை விட்டு வெளியேறியுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் லெபனானுக்கு எதிரான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைக்கு எதிரான எகிப்து, ஈரான் மற்றும் ஜோர்தான் ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இந்த நிலையானது லெபனானை முழுமையாக போரை நோக்கி தள்ளுவதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கை காரணமாக இதுவரையில் 41,495 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 96,000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி விளையாட்டு செய்திகள். நியூசிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிக்கான இலங்கை 11வர் அணியை ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. தனஞ்சய டி சில்வா தலைமையிலான இலங்கை 11வர் அணியில் திமுத் கருணாரட்ன, பெத்தும் நிஸ்ஸங்க, குஷல் மெண்டிஸ், அஞ்சலோ மெத்விஸ், தினேஷ் சந்திமால், கமிந்து மெண்டிஸ், நிசான் பீரிஸ், பிரபாத் ஜெயசூரிய, மிலான் ரத்நாயக மற்றும் அசித பெர்னாண்டோ ஆகியோர் உள்வாங்கப்பட்டுள்ளனர். கடந்த போட்டியில் இருந்து வேகப்பந்து வீச்சாளர் விஸ்வ பெர்னாண்டோவுக்கு காயம் ஏற்பட்டமையினால் அவர் தொடரிலிருந்து விலகினார். அவருக்கு பதிலாக நிசான் பீரிஸ் இலங்கை 11வர் அணிக்கு உள்வாங்கப்பட்டுள்ளார். இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமாக உள்ளது. இந்த தொடரில் இடம்பெற்ற முதல் போட்டிகளில் இலங்கை அணி வெற்றி பெற்றதன் மூலம் 1-0 என்ற அடிப்படையில் முன்னிலையில் வகிக்கிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.